பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது நினைச்சிருவாங்களோ, பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஊருக்காரங்க வந்து ஏதாவது நினைச்சிருவாங்களோ இப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்க வாழலை அப்படின்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இதே மாதிரி தான் கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணல. என் கூடவே இருக்கிறவங்க, ரொம்ப க்ளோஸா இருக்கிற, என்னை சுத்தி ரொம்ப நெருக்கமா இருக்கிற அத்தனை பேரும் எனக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, உன்னால இது முடியாது, உன்னால ஜெயிக்கவே முடியாது, அதாவது நிறைய காம்படிஷன் இருக்கு, உன்னால எடிட்டிங் முடியாது, உன்னால வந்து பேச முடியாது இப்படின்னு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து தொடர்ந்து வந்து வந்துட்டே இருந்தது. அடுத்த ஒரு 1.5 வருஷம் கழிச்சு நான் ஒரு ஸ்டேஜில், அதாவது ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர், ஒரு ரீசனபிளான ஒரு சப்ஸ்கிரைபரும் ஒரு ரீசனபிளான யூடியூப்ல இருந்து ஒரு ரெவன்யூவும் வரையில அந்த இடத்துல இருந்துட்டு இப்ப திரும்பி பார்த்தா அதே இடத்துல என்னை டிமோட்டிவேட் பண்ண அத்தனை நண்பர்களும் அடுத்தவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க வந்து டிமோட்டிவேட் பண்ணி, அதாவது யாருமே வந்து வளரக்கூடாது, அவங்க அதே இடத்துலயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மையில வந்து அதை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால நீங்க அவங்க சொல்றத வந்து காதுல வந்து வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு என்ன பேஷனோ அதை நோக்கி ஓட தொடங்குங்க. மற்றவர்களை புறந்தள்ளிட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கை வந்து ஒரே நாள்ல வந்து மாறவே மாறாது. ஆனா ஒரு நாள் கண்டிப்பா மாறும். உங்களோட வாழ்க்கையை நீங்க தான் மாறணும். எல்லாம் மாறும், எல்லாமே மாறும்.